Hello viewers, this video sponsored by SBO School of Business Organization. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு ஏர்ன் பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, ஆர்மி இந்திய லவ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஏன் இந்திய விமானப்படை இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் யூனிஃபார்ம் நீல நிறத்தில் இருக்கு? சரி, தொடங்கலாம். 1. நீல நிறத்துக்கு பின்னால் உள்ள அர்த்தம். நீல நிறம் என்பது ஆகாயத்தின் நிறம். விமானப்படை என்றாலே நம்ம கண்முன்னே ஃபர்ஸ்டா வானம்தான் வரும். அதனால்தான் நீல நிறம் விமானப்படைக்கு மிக பொருத்தமான நிறம். இந்த நிறம் அமைதி, கட்டுப்பாடு, நம்பிக்கை மற்றும் தைரியம் என்பதை குறிக்கிறது. ஒரு விமான வீரன் வானத்தில் பறக்கும்போது அந்த நீல நிறம் அவரோட மன அமைதியையும் ஆற்றலையும் பிரதிபலிக்குது. 2. வரலாற்று காரணம். இங்கிலாந்தின் ராயல் ஏர்ஃபோர்ஸ் 1918இல் உருவான போதே நீல நிற யூனிஃபார்ம் பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்தில் உலகப் போர் ஒன்று நடந்து கொண்டிருந்தது. அது பிரிட்டிஷ் எம்பயர் காலம். இந்திய விமானப்படை கூட அதே மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர்ல உருவானது. அதனால்தான் அந்த மரபு நம்ம இந்திய ஏர்ஃபோர்ஸ்க்கும் தொடர்ந்தது. பின்னர் சில மாற்றங்கள் வந்தாலும் நீல நிறம் மட்டும் எப்போதும் மாற்றமே இல்லாமல் இருக்குது. மூன்றாவது, யூனிஃபார்ம் அண்ட் வகைகள். விமானப்படை யூனிஃபார்ம் எல்லாம் ஒரே மாதிரியா இருக்காது. சம்மர், வின்டர், பாரேடு மற்றும் காம்பட் ட்ரெஸ் எல்லாமே வேறுபடும். ஆனா எல்லாத்திலும் ப்ளூ ஷேட் ஒரு காமன் ஃபேக்டர். அதுதான் அவர்களின் அடையாளம். தி ஸ்கை வாரியர்ஸ் என்று பெருமையோடு அழைக்கப்படும் வீரர்களின் சின்னம். நான்காவது, மனநிலை மற்றும் ஒற்றுமை. நீல நிறம் மனதை அமைதியாக வைக்கிறது. அது ஒரு குழுவில் டிசிப்ளின் மற்றும் யூனிட்டியை உருவாக்குகிறது. ஏர்ஃபோர்ஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் ஒரே நிற யூனிஃபார்ம் போட்டா அது அவர்களுக்கு "we are one team" என்ற உணர்வை கொடுக்குது. அந்த டீம் ஸ்பிரிட்டும் தான் அவர்கள் மிஷன் சக்சஸ் ஆக காரணம். 5.
பெருமை மற்றும் அடையாளம். ஒரு Air Force officer அந்த நீல யூனிஃபார்ம் போடுறப்போ அது அவருக்கு ஒரு அடையாளம். அந்த யூனிஃபார்மில் உள்ள ஒவ்வொரு button, badge, rank symbol எல்லாம் அவருடைய கடமை, தைரியம், நாட்டுக்கான அர்ப்பணிப்பு என்பதை காட்டுது. அதனால்தான் அந்த uniform ஒரு colour மட்டும் இல்ல, அது ஒரு pride. நண்பர்களே, நீல நிறம் என்பது வெறும் நிறம் அல்ல. அது வானம் போல சுதந்திரமா, மனம் போல அமைதியா, கடமை போல உறுதியா இருக்கிற ஒரு சின்னம். அதனால்தான் இன்று வரை உலகம் முழுவதும் பல விமானப்படைகள் நீல நிறத்தையே தங்களோட அடையாளமாக எடுத்துக்கொள்கின்றன.